ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான தேங்காய் சோறு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு போல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசியில் ரெகுலராக சாதம் வடிப்பீங்களோ அந்த அரிசியை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ரொம்ப ஊற்றிடாதீங்க. 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு பாதி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் அதில் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். 8லேருந்து 10 போல் வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்கலாம். நான் எந்த கப்பில் அரிசி அளந்தனோ அந்த கப்பில் தான் நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் நான் அரிசி எடுத்திருக்கனால 2.5 கப்பு அளவு வரைக்கும் நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் உப்பு ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் பால் எல்லாம் நல்லா நுரைச்சி வருது. இந்த டைமில் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். உங்களுக்கு உப்பு ஏதாவது எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுனா நீங்கள் அரிசியை சேர்க்குறதுக்கு முன்னாடியே உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போது அரிசியெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதிலே நம்ம கொத்தமல்லி இலைகளை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போது குக்கரை வச்சு மூடி நம்ம விசில் போட போகிறோம். ஒரு 3 விசில் வந்ததும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. கரெக்டாக இருக்கும், கரெக்டாக வெந்து வரும் உங்களுக்கு. இப்போ 3 விசில் கிட்ட நமக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சூப்பரான தேங்காய் சாதம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா nonveg கறிக்கும் ஒரு சூப்பராக செட் ஆகும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நாளைக்கு லஞ்சுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை குக்கரில் இருக்கிறத நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். இப்போது குக்கரில் உள்ள எல்லாத்தையும் நம்ம பவுலில் மாற்றிட்டு குக்கரை பாருங்கள். ஒரு சோறு கூட நமக்கு அடியில் பிடிச்சிருக்காது. சாதம் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் குக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சோறு கூட அடியில் பிடிச்சிருக்காது. ஒட்டவோ கறியவோ எதுவுமே செய்யலை. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் 1 கப் அரிசிக்கு 2.5 கப்பு பால் சேர்த்து ஒரு 3 விசில் கிட்ட நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தேங்காய் சோறு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.